Hello, welcome back to our channel. முன்ன மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இப்போல்லாம் தமிழ் சினிமா நடிகைகளை விட சீரியல் நடிகைகள் பயங்கர கவர்ச்சி காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் ஒரே ஒரு சீரியல் தான், ஜஸ்ட் ஒரே ஒரு சீரியல் தான் நடிச்சிருக்காங்க நம்மளுடைய Gabriella ஜெலோசஸ். இவங்க வந்துட்டு சுந்தரி அப்படின்னு ஒரு சீரியல் நடிச்சிருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க கருப்பாக இருக்காங்க அப்படின்னு அந்த சீரியலை இவங்க டாமினேட் பண்ணுவாங்க. அதை உடச்சி எரிஞ்சுக்கிட்டு இவங்க முன்னேறி வரதான் அந்த சீரியலுடைய கதையே. ஸோ அதில் இவங்க ரொம்ப ஆப்டாக இருந்தாங்க. அதனாலேயே வந்துட்டு இவங்களுக்கு நல்லா ரீச் கிடச்சிது அந்த சீரியலில். ஆனால் அந்த ஒரு சீரியல் நடித்ததுக்கே இவங்க இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கவர்ச்சியான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாருக்குமே ரொம்ப தெள்ள தெளிவாகவே தெரிஞ்சிருச்சுங்க, சீரியலோ சினிமாவோ எதுக்குள்ளே வந்தாலும் அடுத்த ஸ்டெப்பு கவர்ச்சி தான் அப்படின்றது. ஸோ ஒரே ஒரு சீரியல் நடித்த உடனே உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க நம்மளுடைய Gabriella. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து பல சீரியல் வாய்ப்புகள் கிடைக்கணும்னா கொஞ்சம் கவர்ச்சியும் தேவைப்படுது அப்படின்றது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. ஏன்னா கருப்பாக இருக்கின்ற ஒரே காரணத்தினால வந்துட்டு இந்த சீரியல் இவங்களுக்கு கரெக்டாக பொருந்துடுச்சு. ஆனால் அடுத்த சீரியல் நடிக்கணும்னா கொஞ்சம் கவர்ச்சியும் கொஞ்சம் திறமையும் வேணும். திறமை இவங்களுக்கு நிறையவே இருக்குது, பட் கவர்ச்சியும் வேணும்ல. அதுக்காகவே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உச்சக்கட்ட கவர்ச்சியில் புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிடுவதை தற்போது வந்துட்டு இவங்க அப்படியே கண்டினியூ பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோக்களும் வைரலாக பரவி வந்துகிட்டு இருக்கு. ஏமா சுந்தரி சீரியல் நடிகையாமா இது அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்து வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சீரியலில் ரொம்பவே வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு மாடர்ன் கேலே கிடையாதுங்க. ரொம்பவே வந்துட்டு பின்தங்கிய ஒரு பெண் மாதிரி, இல்லை முற்போக்கான நடிகை தான். பட் ஆனால் அவங்களோட ட்ரெஸ்ஸிங்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. மாடர்ன் ட்ரெஸ்ஸே பிடிக்காத ஒரு நடிகை மாதிரி இருப்பாங்க. பட் ஆனால் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கவர்ச்சியும் மாடர்னும் சேர்ந்த ஒரு கலவையாக இருக்காங்க. இதுதான் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கோம். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்கள் பதிவு செய்யலாம்.